ஹாய், வணக்கம் and welcome to Latha Baiju audio novels. Audio novels கேட்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்ப இந்த சேனல் கண்டிப்பா உங்களுக்காகத்தான். இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? லதா பைஜூ ஆடியோ நாவல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நாங்க போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ஸா வரும். ஆல்ரெடி நம்ம சேனல்ல திருமதி லதா பைஜு எழுதிய முன்னந்தி சாரல் நீ கதையோட எபிசோட் 1 அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. எபிசோட் 1 கேட்டவங்க எபிசோட் 2 கதையை தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? உங்களின் ஆவலுக்கு பதிலளிக்கும் குரல் நான் ஆர்ஜே ரதி. வாங்க கதை என்னன்னு பார்ப்போம். அத்தியாயம் 2. பஸ் நிறுத்தத்திற்கு சற்று தள்ளி பைக்கை நிறுத்திவிட்டு இறங்கினாள் ஹாசினி. முடியை கட்டாமல் விரித்து விட்டிருந்தாள். கண்ணுக்கு கூலர் அணிந்திருந்தாள். வண்டியை அங்கிருந்த பெட்டிக்கடையின் முன்பு ஓரமாய் நிறுத்தி அவரிடம் ஜாடை காட்டிவிட்டு சற்று தள்ளி இருந்த பேருந்து நிறுத்தத்தை நோக்கி நடந்தாள். காலை நேரமாதலால் ஒவ்வொருவரும் பலவித அவசரத்தில் இருக்க பணிக்கு செல்பவர்களும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்பவர்களுமாய் அந்த பேருந்து நிறுத்தம் நிறைந்திருந்தது. புத்தம் புதிய ரோஜாக்களை இளம் பெண்கள் மலர்ச்சியுடன் இருக்க ரோஜாவை தாளாட்டும் தென்றலாய் தழுவி சென்றது காளையரின் கண்கள். ஒரு பேருந்து வந்து நிற்க அதில் முண்டியடித்து திக்கிக் கொண்டு ஏறினார். அவர்களுடன் ஹாசினியும் ஏறினாள். பேருந்தின் நடுவில் பெண்களை உரசிக்கொண்டு சில இளைஞர்கள் நின்றிருக்க அவர்களை நோக்கி கொண்டே நின்று கொண்டிருந்தாள். பேருந்து ஒவ்வொரு நிறுத்தத்தில் நிற்கும் போதும் வளைவில் திரும்பும் போதும் அவர்கள் ஒன்றும் அறியாதது போல பெண்களை உரசி கொண்டிருக்க பெண்கள் நெளிந்து கொண்டிருந்தனர். அதில் ஒருத்தன் வேண்டுமென்றே ஒரு வளைவில் ஒரு பெண்ணின் மீது விழ அவனது கைகள் அவள் தேகத்தில் தொடக்கூடாத இடங்களை எல்லாம் தொட்டு சென்றது. அதில் அந்த பெண் முகம் சிவக்க கூனி குறுகி அவனை தள்ளிவிட்டாள். தடுமாறி விழப்போனவன் அவளிடம் சண்டைக்கு வந்தான். என்னம்மா இது என்ன உன் அப்பா வீட்டு வண்டி நினைச்சியா? பஸ்ஸுல வந்தா அப்படிதான் தெரியாம மேல படும். உன் மேல படக்கூடாதுன்னா எதுக்கு பஸ்ஸுல வர்ற? தனியா வண்டி வச்சு வர வேண்டியதானே? என்னமோ பெரிய பத்தினி ஆட்டம் தள்ளி விடுற என்று கத்தினான். அவனது குரலையும் கோபத்தையும் கண்டு அந்த பெண் நடுங்கி போனாலும் அவனை எதிர்க்க தயங்கவில்லை. என்ன ரொம்ப தான் நல்லவன் மாதிரி கத்துற? நானும் ரொம்ப நேரமா பொறுத்து பொறுத்து பாக்குறேன், என்னமோ மேல சாஞ்சுக்கிட்டே வர்ற. உனக்கு கூட பிறந்தவங்களா இல்லையா என்றாள். அதை கண்டதும் அவர்கள் அருகில் வந்த ஹாசினி என்னாச்சு என்றாள். அந்த பெண் நடந்ததை கூற அவனை முறைத்தவளை நோக்கி இழித்தான் அவன். நீ என்ன பெரிய நாட்டாமையா பஞ்சாயத்து பண்ண வந்து நிக்கிற? உனக்கும் ஆசையா இருந்தா சொல்லு, உன்னையும் கொஞ்ச நேரம் உரசிட்டு நிக்கிறேன். அதை விட்டுட்டு தேவையில்லாம பஞ்சாயத்து பண்ண வந்தா நடக்கிறதே வேற என்றான். அதை கேட்டதும் ஹாசனின் கண்கள் சிவக்க முகம் கடினமாய் மாற அவனை ஓங்கி ஒரு அறை விட்டாள். என்னடா என்கிட்டே உன் வீரத்தை காட்டுறியா? நாயே, நடடா ஸ்டேஷனுக்கு. டிரைவர் கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க என்றாள் கம்பீரமான குரலில். அதற்குள் அவன் அருகில் நின்றிருந்த மற்றொருவன், டேய் அது எஸ்ஐடா, தேவலாம் எதுக்கு வாய விட்ட, இறங்கி ஓடிடு என்று காதில் கிசுகிசுக்க ஹாசினி டிரைவரிடம் சொல்லிக் கொண்டிருந்த கேப்பில் சுதாரித்தவன் டிரைவர் பேருந்தை ஓரமாய் நிறுத்தவும் சட்டென்று திரும்பி நின்று கொண்டிருந்த ஆண்களை நீக்கிவிட்டு இறங்கி ஓடினான். ஒரு நொடி திகைத்தவள் அவளும் பெண்கள் பக்கம் இறங்கி அவனை துரத்தி கொண்டு ஓட அவர்களுக்கு பின்னாலேயே வந்திருந்த போலீஸ் ஜீப்பும் சேர்ந்து கொண்டது. சிக்னலில் ரோட்டை கிராஸ் செய்து மறுபக்கம் ஓடியவனை ஜீப் தொடர முடியாமல் நிற்க பின்னால் வேகமாய் அவனை பிடிக்க ஓடினாள் ஹாசினி. வண்டிகள் சிக்னலில் நின்றிருக்க நிறுத்தப்பட்ட வண்டிகளிலிருந்து அனைவரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அதில் ஒரு பேருந்தில் ஜன்னலோரம் அமர்ந்திருந்த வசீகரனும் இருந்தான். ஒரு பெண் ஆணை துரத்தி கொண்டு ஓடுவதைக் கண்டு திகைத்தவன், பரவாயில்லையே, ரொம்ப தைரியமான பொண்ணுதான், அவன் ஏதோ பண்ணிட்டான் போல, பொண்ணுங்க இப்படிதான் தைரியமா இருக்கணும் என்று மனதுக்குள் மெச்சிக்கொண்டான். சிக்னல் மாறியதும் அவனது பேருந்து நகர ஹாசினியும் அந்த ரவுடியும் அவன் பார்வை வட்டத்திலிருந்து மறைந்திருந்தனர். சரவணம்பட்டி காவல் நிலையம். அழகான கட்டிடத்தின் முகப்பில் பசுமையாய் சில மரங்கள் கம்பீரமாய் நின்றிருக்க அதன் நிழலில் பரபரப்பாய் சில மனித முகங்கள் பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டு கவலை அப்பிய முகத்துடன் யாருக்கோ காத்து கொண்டு நின்றிருந்தன. காவல் நிலையத்தில் அதிகாரிகள் அவரவர் வேலையில் மும்முரமாய் இருந்தனர். ஏட்டு ஏகாம்பரம் எப்போதும் போல கடவுள் படத்தின் முன்பு நின்று விளக்கேற்றிவிட்டு ஊதுபத்தியை மணக்க வைத்து கொண்டிருந்தார். கடவுளே, இன்னைக்காவது கொலை கொள்ளை கற்பழிப்புன்னு பெரிய பெரிய கேஸா வராம சின்னதா ஒரு திருட்டு பிக் பாக்கெட்டு பெட்டி கேஸ்னு வர்ற மாதிரி பாத்துக்கோ. அதெல்லாம் கேட்டு கேட்டு மனசே மரத்து போச்சு. இருக்கிற கேஸையே இன்னும் தீர்க்க முடியல, புதுசா எந்த பெரிய பிரச்சனையும் வர வேணாம், அதுக்கு நீதான் அருள் புரியணும் கடவுளே என்று வாய் விட்டு வேண்டிக் கொண்டிருந்தார். அப்போது தயக்கத்தோடு உள்ளே நுழைந்தான் வசீகரன். அழகாய் நீல நிற முழுக்கை சட்டையும் கருப்பு வண்ண பேண்டும் அணிந்து டக்கின் செய்திருந்த வசீகரன் தோளில் ஒரு பேக்குடன் உள்ளே நுழைந்தான். முன்னால் அப்போதுதான் மேசையை துடைத்து ஃபைல்களை சரியாய் அடுக்கிக் கொண்டிருந்த ஒரு கான்ஸ்டபிளிடம் சென்றவன் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். சார். அவனது குரலை கேட்டதும் தன் பணியிலேயே கண்ணாக இருந்தவர் துடைப்பதை முடித்துவிட்டே நிமிர்ந்தார். ம் என்று நிமிர்ந்தவர் அவனது தலைமுடியின் போலீஸ் கிராப்பும் அழகாய் திருத்தமாய் வெட்டப்பட்டிருந்த மீசையும் மொழு மொழுவென்று சவரம் செய்யப்பட்ட முகமும் ஏதோ உணர்த்த எஸ் சார் என்று சட்டென்று மரியாதைக்கு மாறினார். அதை கண்டு வியந்த வசீகரன், சார் என் பேரு வசீகரன், இங்கே கான்ஸ்டபிளா ஜாயின் பண்ண வந்திருக்கேன் என்று கூறியதும் விரைப்பாய் நின்றிருந்தவர் இயல்புக்கு வந்தார். ஓ, என்று அவனை ஏற இறங்க பார்த்தவர், அதோ ஏட்டையா இருக்காரு, அவர்கிட்ட போ தம்பி என்று அனுப்பி வைத்தார். ஊதுபத்தியை காட்டிவிட்டு திரும்பிய ஏட்டு ஏகாம்பரம், இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள ஒருத்தனை அனுப்பிட்டியே என்றபடி திரும்பினார். சொல்லு தம்பி, என்ன பிரச்சனை என்றார். சார், நான் வசீகரன் என்றவன் ஒரு கவரை நீட்டினான். அதை வாங்கியவர், ஓ, சொல்ல வேண்டியதெல்லாம் பேப்பர்ல எழுதியே கொண்டு வந்துட்டியா? விவரமான பையன்தான் என்றார். சார், நான் ஏட்டு அரவிந்தன் பையன், இங்கே கான்ஸ்டபிளா ஜாயின் பண்ண வந்திருக்கேன், அதுக்கான ஆர்டர் தான் இது என்றான் வசீகரன். ஓ, அப்படியா என்றவரின் முகம் ஒரு நிமிடம் சிந்தனைக்கு போய் மீண்டது. அரவிந்தன் சார் பையனா? என்று அந்த கவரை வாங்கி பார்த்தார். அவனது வேலைக்கான அரசு ஆர்டரை பார்த்துவிட்டு, உன் அப்பா கூட ஒன்னா வேலை செய்யலைனாலும் அவரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா, கொஞ்ச நாள் பழகியும் இருக்கேன், ரொம்ப நல்ல மனுஷன், அவருக்கு இப்படி ஒரு மரணம் வந்திருக்க கூடாது, விதி யார விட்டது என்று அவரை பற்றி யோசித்து வருத்தத்தோடு கூறியவர், வீட்டுல அம்மா தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்று விசாரித்தார். நல்லா இருக்காங்க சார். சரி என்றவர் அங்கே இருந்த மற்ற சக அலுவலர்களை அழைத்தார். தம்பி பேரு வசீகரன், நம்ம அரவிந்தன் சாரோட பையன், நம்ம ஸ்டேஷன்ல கான்ஸ்டபிளா ஜாயின் பண்ண வந்திருக்கு என்றார். அவனிடம் சிநேகமாய் கை குலுக்கியவர்கள் அவர்களும் தங்களை அறிமுகப்படுத்தி கொண்டனர். என் பேரு பழனிசாமி, காந்திபுரத்துல தான் வீடு. உங்க வீடு எங்க என்றார் ரைட்டர் ஒருவர். என் வீடு தாராபுரம் பக்கத்துல என்றான். அப்படியா, என் கொழுந்தியாவை கூட அங்கதான் கொடுத்திருக்கோம் என்றவர் அவளது தெருவின் பெயரை கூறி தெரியுமா என விசாரித்து கொண்டிருந்தார். அப்போது ஸ்டேஷன் வாசலில் ஜீப் வந்து நிற்கும் ஓசை கேட்டதும் அவர்கள் அலர்ட் ஆயினர். சார், அந்த ஜான்சி ராணி வந்துருச்சு போல இருக்கு என்று அவசரமாய் அவரவர் மேசைக்கு சென்றனர். காக்கி உடையில் புயலாய் நுழைந்தாள் அந்த பெண். பின்னாலேயே ஜீப் டிரைவர் சேகர் அங்கங்கே காயத்துடன் இருந்த ஒருத்தனை இழுத்து கொண்டு வந்திருந்தான். அனைவரும் விரைப்பாய் அவளுக்கு ஒரு சல்யூட்டை பதிக்க அதை தலையசைப்புடன் ஏற்றுக்கொண்டே நடந்தாள். அவளது நெஞ்சத்தில் குத்தப்பட்டிருந்த பேட்ச் அவளது பெயர் Hasini, sub inspector of police என்பதை கூறியது. சேகர், அவனை இழுத்துட்டு வாங்க என்றவளின் குரலில் இருந்த கம்பீரமும் முகத்தில் இருந்த கடினமும் அந்த அழகான முகத்தின் மென்மையை குறைப்பதாய் தோன்ற அவளை அதிசயம் போல் நோக்கி கொண்டிருந்தான் வசீகரன். முன்னமே அடி வாங்கி அங்கங்கே ரத்தம் கண்ணி போயிருந்த அவனை இழுத்து கொண்டு போய் லாக்கப்பில் தள்ளியவள், பொம்பளைங்கன்னா உனக்கு அவ்வளோ இலக்காரமா? என்ன தைரியம் இருந்தா தண்ணி போட்டுட்டு கட்டின பொண்டாட்டிய ரோட்ல வச்சு இப்படி அடிப்ப? அவ மட்டும் ஒரு கேஸ் கொடுக்கட்டும் அவனே, உன்னை தவச்சு காய போட்டுறேன் என்றவளின் சிவந்த முகம் அவளது கோபத்தை வெளிப்படுத்தியது.
அவளது ஆவேசமும் கோபமும் அவனுக்கு திகைப்பை கொடுக்க பிரமிப்பாய் நோக்கி கொண்டிருந்தவனின் தோளில் கை வைத்த ஏகாம்பரம், இந்த பொண்ணுதான் நம்ம ஸ்டேஷன் சப் இன்ஸ்பெக்டர். பொதுவாவே ஆம்பளைங்கன்னா அதுக்கு வேப்பங்காய் மாதிரி, அதுவும் பொம்பளைங்களை ஏதாவது துன்புறுத்திட்டு கையில மாட்டினா அவ்வளவுதான், சாமி ஆடிடும் என்று அவளை பற்றி காதில் கிசுகிசுத்தார். லாக்கப்பை சாத்தி விட்டு திரும்பியவள் அங்கே நின்ற புதியவனை கண்டதும் பார்வையை அவன் மீது பதித்தாள். அவன் கண்களை கண்டதும் கண்ணுக்குள் ஒரு மின்னல் ஓடியது. அவனிடம் இருந்து பார்வையை விலக்கி ஏகாம்பரத்தை நோக்கினாள். யாரு என்பது போல் ஒரு பார்வையை அவரை நோக்கி வீச, நம்ம ஸ்டேஷன்ல கான்ஸ்டபிளா ஜாயின் பண்ண வந்திருக்கார் மேடம், நம்ம ஏட்டு அரவிந்தன் சார் பையன் என்று அறிமுகப்படுத்தினார் அவர். ஆளை பார்த்தா கான்ஸ்டபிள் வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, ஏதோ ஐடி கம்பெனில ஜாயின் பண்ண போறது போல டிப்டாப்பா வந்த மாதிரி இருக்கு. அவளது கேலியான குரலை கேட்டதும் வசீகரனின் முகம் வாடிவிட்டது. ஏன் கான்ஸ்டபிள் நல்ல ட்ரெஸ் போடக்கூடாதா என்று அவன் மனது முரண்டு பிடித்தது. சரி, எல்லாம் செக் பண்ணி தேவையான டீட்டெயில்லாம் வாங்கிக்கோங்க, தொப்பியும் பெல்ட்டும் இஷ்யூ பண்ணிடுங்க, நாளைக்கு ஜாயின் பண்ணட்டும் என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள். கனவுல கண்ட மாதிரியே எல்லாம் நடக்குதே என யோசனையுடன் போகும் அவளையே பார்த்து கொண்டிருந்த வசீகரனின் தோளில் மெல்ல தட்டினார் ஏகாம்பரம். என்ன தம்பி, அந்த ஜான்சி ராணியையே அதிசயமா பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு கொஞ்சம் முரட்டுத்தனமா இருந்தாலும் சுபாவம் நல்லதுதான். சுதந்திரமா இருக்க ஆண்கள் தான் தடன்னு அதுக்கு ஒரு எண்ணம். நல்ல வசதியான வீட்டு பொண்ணு, போலீஸ் துறைக்கு விரும்பி வந்திருக்கு. பெண்களுக்கு துரோகம் பண்றவங்க யாரா இருந்தாலும் விட்டு வைக்காது. யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னாலும் நல்லா உதவி செய்யும். ஆனா சாதாரணமா யாருக்கிட்டையும் பேசவோ சிரிக்கவோ செய்யாது என்று அவளை பற்றி கூறினார். நான் நேத்து டவுனுக்கு ஒரு வேலையா வந்திருந்தேன். அப்ப அந்த பொண்ணு பஸ்ல வம்பு பண்ணின ஏதோ ஒரு ஆளை அடிச்சு ரோட்ல ஓட விட்டு துரத்திட்டு இருந்துச்சு. பார்க்க சின்ன பொண்ணா இருக்கே, ரொம்ப துணிச்சல்னு நினைச்சேன். சப் இன்ஸ்பெக்டர்னு தெரியாது என்றான் வசீகரன். ரொம்ப துணிச்சலான பொண்ணுதான். சரி வா, உன்னோட டீட்டெயில்ஸ்லாம் கொடு என்றவர் அவனையும் அழைத்து கொண்டு தன் மேசைக்கு சென்றார். உள்ளே சென்ற ஹாசினியின் மனமோ ஏதோ ஒரு படபடப்பாய் உணர்ந்தது. யார் இவன்? அவனை பார்த்ததும் மறுபடியும் பார்க்கணும் போல தோணுது. அவனோட கண்கள் பா பேரை போலவே என்ன ஒரு வசீகரம் என்று தலையை உலுக்கி கொண்டவள், அவன் யாரா இருந்தா நமக்கென்ன, அவனும் திமிர் பிடிச்ச ஆம்பளை வர்க்கம் தானே, அவனை முதல்லையே கொஞ்சம் தட்டி வைக்கணும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டதும் தான் அவள் மனம் அமைதியானது. அடுத்த நாள் காலையில் புத்தம் புது காக்கி யூனிஃபார்ம் உடையில் விரைப்பாய் தயாராகி நின்ற வசீகரனை அழைத்து கொண்டு அருகில் இருந்த கோயிலுக்கு சென்றார் ஏகாம்பரம். அங்கே கடவுளை வணங்கி வெளியே வந்ததும் புதிய அரசு தொப்பியை சந்தனம் வைத்து அவனிடம் கொடுத்து தலையில் வைக்க சொன்னவர் நெற்றியில் சந்தனம் குங்குமத்தை வைத்து வாழ்த்தினார்.
இது உன்னோட முதல் அடிதான். உன்னோட திறமையால மேலும் மேலும் அடி எடுத்து வச்சு உயரத்தை அடையணும். உன்னை நல்ல ஒரு டைரக்டரா பார்க்கணும். உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கணும் தான் உன் அப்பாவும் நினைச்சாரு. ஆனா கடவுள் இந்த அரசாங்க தொப்பிய உன் தலையில வச்சு அழகு பார்க்கணும்னு நினைச்சிருக்கான். எந்த வேலையா இருந்தாலும் நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தா கண்டிப்பா முன்னேற முடியும். உன் அப்பாவை போல நீயும் ஒரு நேர்மையான போலீஸ்னு பேர் வாங்கணும்ப்பா. உன் படிப்பு தகுதிக்கு அடுத்தடுத்து டெஸ்ட் எழுதி சீக்கிரமே ப்ரொமோஷன் வாங்கணும் தம்பி என்றவரின் குரல் நெகிழ்ந்திருக்க ஏனோ அந்த மனமார்ந்த வாழ்த்தினை தந்த அந்த மத்திய வயதஸ்தனை வசீகரனுக்கு வெகுவாய் பிடித்து போனது. ரொம்ப நன்றி சார், உங்க வார்த்தையும் வாழ்த்தும் என் அப்பாவே சொல்றது போல இருக்கு என்று அவர் கைகளை அன்புடன் பற்றி கொண்டான். சரிப்பா, இன்னைக்கு என் வீட்டில தான் உனக்கு காலையில சாப்பாடு. நான் வீட்டுல சொல்லிட்டு தான் வந்தேன். வா போய் சாப்பிட்டு ஸ்டேஷன் கிளம்பலாம் என்றவர் அவனையும் அழைத்து கொண்டு அவர் வீட்டுக்கு நடந்தார். வசீகரன், இந்த போலீஸ் வேலைய எல்லா தப்பும் செய்யறதுக்குள்ள லைசன்ஸ்னு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை. என்ன தப்புனாலும் செய்யலான்னு மனுஷங்க நினைக்கும் போது அதை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கான லைசன்ஸ் தான் இந்த வேலை. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் புரியுதா என்றார். புரியுது சார் என்று கூறிக்கொண்டே அவருடன் நடந்தான். ஏதேதோ பேசிக்கொண்டே நடந்தான். சார், நம்ம எஸ்ஐ ஏன் இப்படி கடுகடுன்னு இருக்காங்க? ஜான்சி ராணின்னு பட்ட பேரெல்லாம் வச்சிருக்கீங்க என்றான் அவளை பற்றி தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில். அது ஒரு பெரிய கதை. அந்த பொண்ணோட தோழி ஒருத்தி உருகி உருகி ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. காதலிக்கும் போது கண்ணே மணியேன்னு உருகினவன் கல்யாணம் ஆனதும் அவன் சுயரூபத்தை காட்டியிருக்கான். தண்ணி பொண்ணுன்னு சுத்துறது தெரிஞ்சு அந்த பொண்ணு கண்டிக்கவும் அடி உதைன்னு துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டான். பொறுத்து பொறுத்து பார்த்து வெறுத்து போன அந்த பொண்ணு என் சாவுக்கு இவன் தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு. அந்த பொண்ணும் நம்ம மேடமும் உயிர் தோழிங்க. அவங்க காதல் கல்யாணத்துல முடிய நம்ம மேடம் தான் காரணமா இருந்தாங்க. அந்த பொண்ணை காதலிச்சு ஏமாத்தின அவனை போலதான் எல்லா ஆம்பளைங்களும் மோசமானவங்கன்னு அவங்க மனசுல ஒரு நினப்பு. அவனுக்கு சட்டம் என்னதான் தண்டனை கொடுத்தாலும் இவங்க மனசுல ஆம்பளைங்கன்னா பெண்களை அடிமைப்படுத்துறவங்க, கல்யாணம் பண்ணிட்டு பெண்களை அடிமையா நடத்துறவங்கன்னு பொதுவா ஆண்கள் மேல ஒரு வெறுப்பு வந்துடுச்சு. காலம்தான் எல்லாரும் ஒரே போல இல்லைன்னு புரிய வைக்கணும் என்றார். அதை கேட்டதும், ஓ அதான் அந்த அழகான முகம் ஆண்களை கண்டாலே கோவத்துல செவக்குதோ என நினைத்து கொண்டே நடந்தான் வசீகரன். வீட்டு வாசலில் ஷூவை கழற்றிவிட்டு வீட்டு படியேறினர். ஸ்டேஷனிலிருந்து நடக்கும் தொலைவே இருந்தது அவரது வீடு. சுபா, சுபாமா என அழைத்து கொண்டே வீட்டுக்குள் நுழைந்தவரை, எதுக்குப்பா என் பேரை ஏலம் போட்டுட்டே வர்றீங்க என்றபடி அடுக்கலையில் இருந்து வந்தாள் அவரது மகள் சுபாஷினி. அமைதியான அழகான புன்னகைக்கும் முகம், நீண்ட கூந்தலை அழகாய் பின்னி போட்டிருந்தாள். அவளை கண்டதும் வசீகரனுக்கு ஏனோ வளர்மதி நினைவு வந்தது. மகளை கண்டதும் கனிவான பார்வையோடு அவளை நோக்கிய ஏகாம்பரம், சுபாமா, இவர்தான் வசீகரன். நம்ம ஸ்டேஷனுக்கு புதுசா ஒரு தம்பி வந்திருக்குன்னு சொன்னேன்ல, இவர்தான். அம்மா எங்க? டிஃபன் ரெடி ஆயிடுச்சா என்று கேள்விகளை அடுக்கினார். வசீகரனின் சிரித்த முகம் அவள் மனதில் பதிய அழகான சிரிப்புடன் அவனை வரவேற்றாள். வாங்க, அப்பா சொன்னாரு, உட்காருங்க என்றவள், அம்மா காய் வாங்க கடைக்கு போயிருக்காங்கப்பா, இப்ப வந்துருவாங்க, நீங்க வாங்க, நான் சாப்பிட எடுத்து வைக்கிறேன் என்று கூறிவிட்டு உள்ளே செல்ல அவனை ஹாலில் இருத்திவிட்டு உள்ளே சென்றார் ஏகாம்பரம். வீட்டை சுற்றிலும் பார்வையை ஓட்டினான் வசீகரன். அழகான சின்ன வீடு, பெரிய ஹால், 2 படுக்கை அறை, டைனிங் ஹால், கிச்சன், வராண்டாவுடன் ஓரளவுக்கு வசதியாய் இருந்தது. அந்த சின்ன வீட்டை ஆங்காங்கே அலங்கரித்திருந்தது அழகான ஓவியங்கள். அதன் அருகே சென்று ரசித்து பார்த்து கொண்டிருந்தவனை பின்னிலிருந்து கேட்ட ஏகாம்பரத்தின் குரல் திரும்ப வைத்தது. அதெல்லாம் என் பொண்ணு சுபாஷினி வரைஞ்சதுப்பா. ஓவியம் வரைகிறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், எப்பவும் எதையாச்சும் வரைஞ்சுக்கிட்டே இருப்பா என்றார் மகளை பற்றி பெருமையுடன். ரொம்ப நல்லா இருக்கு சார், நல்ல திறமை இருக்கு, படத்துல எல்லா உணர்வுகளையும் கொண்டு வந்திருக்காங்க, முறைப்படியா பயிற்சி எடுத்திருக்கலாமே என்றான் பாராட்டுதலுடன். அப்போது அதை கேட்டுக்கொண்டே அங்கே வந்தாள் சுபாஷினி. அவனது பாராட்டில் அவள் முகம் மலர்ந்திருந்தது. சாப்பிட எடுத்து வைக்கவாப்பா என அவள் கேட்க பேசிக்கொண்டே டைனிங் ஹாலுக்கு சென்று அமர்ந்தனர். எங்க தம்பி, இவ டிகிரி முடிச்சதும் அந்த நேரத்துல சரியா இவ அம்மாவுக்கு கர்ப்பப்பையில ஒரு சின்ன ஆபரேஷன் செய்ய வேண்டியதா போச்சு. அப்ப இவ தான் வீட்டையும் பார்த்து இவ அம்மாவையும் பார்த்துக்கிட்டா. அதுக்கப்புறமும் அம்மாவை அதிகம் வேலை செய்ய விடாம ஓய்வுல இருக்க சொல்லிட்டு இவளே எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டா. தன்னை பத்தி யோசிக்காம குடும்ப பொறுப்பையெல்லாம் தலையில ஏத்திக்கிட்டா. இனி நல்ல ஒரு மாப்பிள்ளையா பார்த்து இவளை கையில பிடிச்சு கொடுத்துட்டா போதும், அப்பதான் எங்களுக்கு நிம்மதி என்றார் பொறுப்புள்ள தந்தையாய். தந்தை கல்யாணத்தை பற்றி கூறியதும் சட்டென்று வசீகரனை ஏறிட்டவள் எதையோ எடுப்பது போல் உள்ளே சென்று விட்டாள். அப்போது ஏகாம்பரத்தின் மனைவி ஜானகி உள்ளே நுழைய அவரை கண்டதும் எழுந்த வசீகரன் வணக்கம்மா என்று கைகூப்பி வணங்கினான். தன்னை கண்டதும் பணிவாய் எழுந்து நின்றதோடு வணக்கமும் கூறிய அவனை கண்டதும் பிடித்து போனது ஜானகிக்கு. உட்காருங்க தம்பி, உங்க அப்பாவை பத்தி இவர் எப்பவும் சொல்லிட்டே இருப்பாரு. நீங்க இங்கதான் ஜாயின் பண்ண வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அவங்க மட்டும் தனியா இருந்துக்குவாங்களா? இப்ப எங்க தங்கியிருக்கீங்க என்று விசாரித்து கொண்டே போனார். அவரை புன்னகையுடன் நோக்கியவன், இங்க தங்குறதுக்கு ஏதாச்சும் வீடு பார்க்கணுமா? நேத்து ஸ்டேஷன்ல தங்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனா கஷ்டம்தான். தங்கச்சி தாராபுரத்துல ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கா. அதனால அவங்களுக்கும் இங்க வர முடியாது. எனக்கு மட்டும் ஏதாச்சும் மேன்ஷன் மாதிரி தங்குறதுக்கு கிடைக்குமான்னு பார்க்கணும் என்றான்.
ஏங்க, நம்ம 4 வீடு தள்ளி பேச்சுலர்ஸ் தங்கி இருக்க வீடு ஒன்று இருக்குல்ல, அதுல ஒருத்தர் தானே தங்கி இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாமா என்று தன் அபிப்பிராயத்தை கூறினார் ஜானகி. அதற்குள் உள்ளிருந்து வந்த சுபாஷினி அவர்களுக்கு தட்டில் இட்லி வைத்து சட்னி சாம்பார் பரிமாறினாள். கேட்டு பார்க்கலாம் ஜானு. சரி சாப்பிடுப்பா என்ற ஏகாம்பரம், ஜானு அந்த இட்லி பொடியை கொஞ்சம் எடுத்துக்கொடு என்றார். அதை எடுத்துக்கொண்டு நல்லெண்ணெய் பாட்டிலுடன் வந்த ஜானகி அவருக்கு இட்லி பொடியை போட்டு நல்லெண்ணெயை விட்டார். தம்பி, இங்க வீட்டுல என் பொண்ணு செஞ்ச இட்லி பொடிப்பா, எனக்கு இது இருந்தா போதும், வேற சட்னி எதுவுமே வேணாம், பிரமாதமா இருக்கும். அப்படியே என் அம்மாவோட கைப்பக்குவம் அவளுக்கு, நீயும் சாப்பிட்டு பாரு என்று அவனுக்கும் கொடுக்குமாறு கூறினார். மகளை பற்றி பெருமையோடு கூறியதை கேட்டு சிரித்து கொண்டே சாப்பிட்டு பார்த்தவன் உண்மையிலே அதன் ருசியில் சொக்கி போனான். உண்மைதான் சார், ரொம்ப பிரமாதமா இருக்கு, நல்ல கைப்பக்குவம் உங்களுக்கு என்று அங்கிருந்த சுபாஷினியை பாராட்டினான். அவள் கூச்சத்துடன் புன்னகைத்து கொண்டே thanks என்றாள். சாப்பிட்டு முடித்ததும் காப்பியை குடித்துவிட்டு அவர்களிடம் விடை பெற்று ஸ்டேஷனுக்கு கிளம்பினர். நடந்து ஸ்டேஷனுக்குள் நுழைந்ததும் சக அலுவலர்களின் சிரிப்பை வாங்கி பதில் சிரிப்பை கொடுத்து தங்கள் இருக்கைக்கு சென்றனர். இரவு முழுவதும் டியூட்டியில் இருந்த கான்ஸ்டபிள் ஒருவர் ஏகாம்பரத்தின் அருகே வந்து, சார் நான் கிளம்பட்டுமா என்றார். சரி பழனிசாமி, நீ கிளம்பிக்கோ என்றார் ஏகாம்பரம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஆடியோ நாவல்ஸ் கேட்க விரும்புகிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட் வர வரைக்கும் stay tuned with Latha Baiju audio novels. உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்க காத்திருக்கும் நான் ஆர்ஜே ரதி.